ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாம் இப்பொழுது ராமானுஜ நூற்றந்தாதியின் 69வது பாசுரம் பார்ப்போம். ஒரு விசேஷமான பாசுரம்னு சொல்லலாம். சிந்தையினோடு கரணங்கள் யாவும் சிதைந்து முன்னாள் அந்தமுற்று ஆழ்ந்தது கண்டு இவை எந்தனக்கு அன்று அருளால் தந்த அரங்கனும் தஞ்சரன் தந்திலன் தனது தந்து எந்தை இராமானுசன் வந்து எடுத்தனன் இன்று என்னையே. சிந்தையினோடு கரணங்கள் யாவும் சிதைந்து முன்னாள் அந்தமுற்று ஆழ்ந்தது கண்டு இவை எந்தனக்கு என் தனக்கு அன்று அருளால் தந்த அரங்கனும் தன் சரண் தந்திலன் தனது தந்து எந்தை இராமானுசன் வந்து எடுத்தனன் இன்று என்னையே. நாம் கொஞ்சம் இல்லை, நம்ம பொதுவான அர்த்தம் புரிஞ்சுக்கலாம். திருவரங்கத்தமுதனாருக்கு உடல்நிலை சரியாமல் போயிற்று போல் இருக்கிறது. சிந்தையினோடு கரணங்கள் யாவும் சிதைந்து, அவரோட நிலைமை அப்படி இருந்தது, மனசு கெட்டு போயிட்டு, மனசு வேலை செய்யலை, கரணங்கள்லாம் வேலை செய்யாமல் இருந்தது. அப்படி முன்னாள் அந்த முற்று ஆழ்ந்தது கண்டு, இதோ அவர் அந்த முற்று அப்படின்னா இறுதி வாழ்க்கையின் இறுதிக்கே அவர் போய்விட்டார் போல இருந்தது. அதை கண்டு இவை எந்தனக்கு அன்று அருளால் தந்த அரங்கனும், பெருமான் தன்னுடைய அருளினால் அவைகளெல்லாம் திருப்பி அளித்தார். எது? சிந்தையினோடு கரணங்கள் அவற்றையெல்லாம் திருப்பி கொடுத்தா கூட அப்படிப்பட்ட ரங்கனும் தன்சரண் தந்திலன் தன்னுடைய திருவடிகளை இன்னும் தரவில்லை. இவருக்கு உடம்பை சரி பண்ணிட்டார், ஆனால் திருவடிகளை தரவில்லை. இப்போ தனது தந்து எந்த இராமானுசன் வந்து எடுத்தனன் கின்று எண்ணையே. தனது தந்து எம்பெருமானார் தனது தந்து தன்னுடைய திருவடிகளை தந்து எந்த இராமானுசன் வந்து என்னை உஜ்ஜீவனம் செய்தார் இன்று என்னையே. இதுதான் இந்த பாசுரத்தோட பொதுவான அர்த்தம். பெருமாள் உடல்நிலையை சரி செய்தார், ஆனால் தன் திருவடிகளை தரவில்லை. ஆனால் எம்பெருமானார் தனது திருவடிகளை தந்து இவரை உஜ்ஜீவிக்க செய்தார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுட்டு இப்போ இந்த வார்த்தைக்கு வார்த்தை அர்த்தம் பார்ப்போம். இதில் வித்தியாசமாக இருக்குது. முன்னாள், முன்னாள்னு அர்த்தம் பண்ணிக்கிறான்.
சிருஷ்டிக்கு முற்காலத்தில் போயிட்டார் அவர். அப்படி நம்மளால நாம் அப்படி சொல்லலை. சிந்தையினோடு கரணங்கள் யாவும், சிந்தையும் இந்திரியங்களும் எல்லாம் சிதைந்துன்னா அழிந்து, அந்தம் உற்று ஆழ்ந்தது கண்டு உபசமகாரத்தை அடைந்து, உபசமகாரத்தை அடைந்து அச்சேதன பிராயமாயிருப்பதைக் கண்டு, அச்சேதனா உயிரில்லாத உடம்பா போனா மாதிரின்னு புரிஞ்சுக்கலாம். அச்சேதன பிராயமாய் இருப்பதை பார்த்து எந்தனக்கு அச்சேதன பிராயராய் கிடந்தவர்களில் ஒருவனான எனக்கு, ஒருவனானவனுக்கு அவை அந்த கரண கலைபரங்களை அன்று அக்காலத்தில் அருளால் தந்த அரங்கனும் கிருபையாலே உண்டாக்கின எம்பெருமானும் தன்சரண் தந்திலன் தன்னுடைய திருவடிகளை காட்டி கொடுத்து உஜ்ஜீவிப்பிக்கவில்லை. அக்குறை நீங்க எந்தை இராமானுசன் சுவாமி எம்பெருமானார் தான் வந்து தாமாகவே வந்து அது தந்து அந்த திருவடிகளை தந்தருளி இன்று என்னை கெடுத்தனன், இன்று என்னை சம்சாரத்தில் நின்றும் உத்தரிப்பித்தார். உத்தரிப்பித்தார் சம்சாரத்திலிருந்து வெளியில் எடுத்துட்டாருன்னு அர்த்தம். இப்போ இந்த பேக்ரவுண்ட் இப்போ ரெண்டையும் புரிஞ்சுட்டு இருப்பீர்கள் நீங்கள். இதில் எது உங்களுக்கு வசதியோ அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த பாசுரம் இப்போ படிக்கிறேன். சிந்தையினோடு கரணங்கள் யாவும் சிதைந்து முன்னாள் அந்த முற்று ஆழ்ந்தது கண்டு இவை எந்தனக்கு அன்று அருளால் தந்த அரங்கனும் தன்சரண் தந்திலன் தான் அது தந்து எந்த இராமானுசன் வந்தெடுத்தனன் இன்று என் வந்து எடுத்தனன் வந்து சம்சாரத்திலிருந்து விடுவித்தார் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். புருஷனா நினைக்கிறேன். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.